உங்க மேல 2 முறை கடிதங்கள் அனுப்பியும் பதில் சொல்லலைங்கிற ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டு உங்களை தூக்கி வெளியில நிறுத்துறாரு. நீங்க அதை வந்து ஜஸ்ட் லைக் தட்னு வெளியில சொன்னாலும் உள்ள போய் இது ஒரு குடைச்சல் தான்.
ஒரு அரசியல்வாதி என்ற தகுதியற்றவராகவே அவர் நிரூபித்துள்ளார்.
கண்டிப்பா சொல்றேன், ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி எனக்கு மோடி Amitshah மேல இருக்கிறாங்க, நான் பாத்துக்கிடுவேன், எதை வேண்டுமானாலும் எதிர்கொள்ளுவேன்னு சொல்லி இருக்கக்கூடிய அன்புமணிக்கு விழுகிற ஒரு மிகப்பெரிய அடிதான்.
செயல் தலைவர் பதவியில் இருந்து அவரை நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். இந்த முடிவு கட்சியின் அமைப்பு விதிகள் சொல்லும் ஜனநாயக முறைப்படி பலகட்ட விசாரணைக்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து எடுக்கப்பட்டுள்ளது.
இருக்கிறது. ஆனா இது பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்கிறன்னு கடந்து போக விரும்புறாங்கல்ல. அப்ப சட்ட ரீதியாக யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கின்ற கேள்வி இயல்பா வருது இல்லையா? அது பத்தின புரிதல் குறிப்பாக பாமக தொண்டர்களுக்கு வேணும் இல்ல. அப்ப அவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
கட்சி விதிகளை மீறி தலைவர் செயல்படுகிறார்ங்கிறத சுட்டிக்காட்டி ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய பரிந்துரைகளை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஒருவர் இயங்குவாரேயானால் அது சட்டப்படி வேலை செய்யும். அப்ப என்ன நடக்கும்னா,
கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து.
இந்த கட்சிகளை பிளப்பதில் பாஜக அதுதான் அடிநாதமாக செயல்படுகிறது. அது அதிமுகவா இருந்தாலும் சரி, அது பாமகவாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் மூல காரணமாக அடிநாதமாக இருப்பது பாஜக தான்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசு விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து பாமகவுல அவ்வப்போது உரசலும் புரசலுமா இருந்தது, அவ்வப்போது முட்டிக்கொண்டது, இப்பொழுது வெடித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். கல்லாலடியாக ராமதாஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பதவி முதல் கொண்டு விலக்கி நீக்கியிருக்கிறார், செயல் பதவியும் நீக்கியிருக்கிறார். முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு மிகப்பெரிய கடிவாளம். இந்த அன்புமணி அவர்களுடைய எதேச்ச அதிகாரம், தான் நினைத்ததை செயல்படுத்த முடியும், கட்சி என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, நான் தான் அடுத்த தலைவர், அதாவது இனிமேல் ஐயா நிறுவனர் எல்லாம் வந்து ஒரு ஓரமா தான், நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி முழு கட்டுப்பாட்டையும், அது போக இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லோரையும் தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு ராமதாஸ் அவர்களை கிட்டத்தட்ட செயல்பட முடியாத அளவுக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறாரு அன்புமணி. வெளியில பேசும்போது என்ன பேசுறாரு, ஐயா தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி அவர் பயன்படுத்துறாரு இப்பவுமே. அதாவது சில தலைவர்கள் மறைந்தால் அவர்களை போஸ்டர்ல பயன்படுத்திட்டு தங்களை முன்னிறுத்துகிற ஒரு போக்கை செய்வாங்க. ஆனா இப்பவுமே அவர் உயிரோடு இருக்கும் போதே இவரை ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தன் கட்டுக்குள் கட்சியை கொண்டு வருவதற்கு தான் நினைத்தபடி பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு, நிறுவனர் ராமதாஸ் தன் தகப்பனார் அவர்தான் இந்த கட்சியை உருவாக்கினார் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இல்லாம அவருடைய விருப்பத்திற்கு மாறாக மிக தீவிரமாக இயங்குகிறார். அதனாலதான் வந்து அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவர் பதவிக்கு மாற்றி அமைத்தார். அப்ப கூட வந்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போனாங்க. ஆனா அது வந்து உட்கட்சி விவகாரம் அப்படிங்கிற அளவுலதான் வந்து சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து இது உட்கட்சி விவகாரம்ங்கிறத தாண்டி ஒரு ப்ரொசீடிங்ஸ், ஒரு நடைமுறையை அவர்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. நீங்க வந்து அன்புமணி தரப்புல வந்து திலகபாமா அவர்கள் பேசியிருப்பது கூட இதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசட்டையாக பதில் சொல்லுகிறாங்க.
Okay okay.
ஆனா அதுக்கு பின்னாடி, அதாவது முதல்லயே தலைவர் பொறுப்பிலிருந்து அவரை செயல் தலைவர்னு இறக்கும் போது கூட அவருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இந்த உரிமை வந்து ராமதாசுக்கு கிடையாது, அதாவது பொதுக்குழுவால் பொதுக்குழுவை கூட்டி அவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர், அவரை நீக்குகிற அதிகாரம் பொதுக்குழுவுக்கு தான் உண்டு, இதுதான் கட்சியினுடைய நடைமுறை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நிறுவனருக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கிறது, விதி எண் 30 படி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ராமதாஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. இப்ப இதை தாண்டி நீங்க என்ன பாத்தீங்கன்னா, இவரை நீக்குவதற்கு முன்னாடி ஒரு 16 குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குழு, கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன பண்ணுதுன்னா, 16 குற்றச்சாட்டுகளை வைத்து நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க, என்ன அடிப்படையில் இந்த காரியங்களை எல்லாம் செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் பை பாயிண்டா வரிசை கட்டி அவருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் அதை குறித்து எந்த கவலையும் படல. சரிங்களா? ஆகஸ்ட் 16 அனுப்பப்பட்டதுன்னு நினைக்கிறேன், ஒரு கடந்த மாதம் இடையில. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரிமைண்டர் இந்த மாச தொடக்கத்தில் 3ஆம் தேதி வாக்குல மீண்டும் அனுப்பப்படுகிறது.
கெடு முடிஞ்சு விடுது. இதுக்கப்புறம் வந்து இவருக்கு 2 முறை வார்னிங் கொடுத்தாச்சு, அப்பவும் அவர் வந்து நோட்டீஸ் கொடுத்தாச்சு, அவர் அதுக்கப்புறமும் கூட பதில் சொல்லவில்லை. அப்படிங்கும் போது இந்த நடவடிக்கை என்பது ஒப்பீட்டு அளவில், அதாவது ஒரு கட்சி நிறுவனர் கட்சி விதிகளை மீறி தலைவர் செயல்படுகிறார்ங்கிறத சுட்டிக்காட்டி ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய பரிந்துரைகளை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஒருவர் இயங்குவாரேயானால் அது சட்டப்படி வேலை செய்யும். அப்ப என்ன நடக்கும்னா, இதை மீண்டும் வந்து நீங்க கோர்ட்டுக்கு கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னா ஒரு டஃப் ஃபைட்டா, அதாவது இது முற்றிலுமாக ஒருவர் பக்கமாக முடிந்து விடும்னு நாம இறுதியாக நாம் இன்னைக்கு சொல்ல முடியாது விட்டாலும், அதாவது ராமதாஸ் சைடு தான் அப்படி அல்லது அன்புமணி சைடு தான் சொல்லி உறுதியாக சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு குழப்பத்தை அந்த கட்சிக்குள் ஒரு நெருக்கடியை இது தீவிரப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியும் இந்த நடவடிக்கை.
ஒரு பக்கம் சொல்றீங்க, ஆனா சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையம் தலைவனும் அளவிற்கு யாருக்கு தகுதி இருக்குது என்ற கேள்வி இயல்பா வரும் பொழுது சத்யபாமா என்ன சொன்னாக்கா, அதாவது மாநில தலைவராக சட்ட அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது, ஆனா இது பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்கிறன்னு கடந்து போக விரும்புறாங்கல்ல. அப்ப சட்ட ரீதியாக யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கின்ற கேள்வி இயல்பா வருது இல்லையா? அது பத்தின புரிதல் குறிப்பாக பாமக தொண்டர்களுக்கு வேணும் இல்ல. அப்ப அவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இது ஒன்றுங்க, நான் என்ன சொல்றேன், யாரு தலைவர் யாருக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ம்
இன்னொன்னு, பாமக தொண்டர்களிலேயே பெரும்பகுதி பேர் இன்னைக்கு அந்த கட்சியின் மேல் உள்ள நம்பிக்கை என்ன, ரெண்டு பக்கமா சண்டை போடுறாங்கிறத தாண்டி இது வந்து உச்சகட்ட எல்லைக்கு போயாச்சு.
ம் ம் ம்
யாருக்கும் மேல் எய்ய முடியாத இறுதி அஸ்திரம் தான் வந்து பிரம்மாஸ்திரம் தான் நீங்க வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்குறது. அது ஒழுங்கு நடவடிக்கையிலே கடைசி கட்டம்.
ம்
அதுக்கப்புறம் கட்சியில இருந்து தூக்கியாச்சுன்னா பவர் இருக்கு இல்லைங்கிறத தாண்டி இந்த பிரச்சனையின் தீவிரம் என்ன?
ம் ம்
நான் கேட்கறது வந்து நீங்க சட்டப்படியான நடவடிக்கைகள் பின்னாடி நடக்க வேண்டியதுங்க. அது ஒரு சைடு. இங்கோடி பாமக நிறுவனர் சைடு என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வலு இருக்குங்கிறாங்க. அவங்க சைடுல நாங்க தான் வந்து உண்மையிலே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அதனால எங்களுக்கு தான் தலைமை இருக்குதுன்னு சொல்லி அன்புமணியும் அவருடைய ஆதரவாளர்களும் சொல்றாங்க.
ம்
இப்போ இதுவெல்லாம் குளறுபடின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களின் நிலை என்ன? 5% வாக்குகள் சாலிடான வாக்குகள் அப்படின்னு சொல்லி மாறுதட்டி கொண்டிருந்த இவர்கள் ஏற்கனவே 2% கீழே போயிடுச்சு, 1% தான் இருக்குன்னு சொல்லி CN Ramamurthy கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம்.
நீங்க கூட்டணியில நிக்கிறதுனால வெளியில தெரியலையே தவிர நேரடியாக உங்களுக்கான கிரெடிபிலிட்டி மிக மிக குறைந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
அதை தாண்டி இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த பிரச்சனை என்பது அங்க கீழே இருக்கக்கூடிய கோர் ஓட் பேங்க எந்த மாதிரி பாதிக்கும்?
ம் ம்
இந்த ஸ்பிளிட் இது வந்து கண்டிப்பா சொல்றேன், ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி எனக்கு மோடி Amitshah மேல இருக்கிறாங்க, நான் பாத்துக்கிடுவேன், எதை வேண்டுமானாலும் எதிர்கொள்ளுவேன்னு சொல்லி இருக்கக்கூடிய அன்புமணிக்கு விழுகிற ஒரு மிகப்பெரிய அடிதான்.
ம்
அவர் இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது. அது மட்டும் இல்லாம பாமக தொண்டர்கள் மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகி இந்த கட்சியில் இருந்த இந்த கட்சி ரெண்டு பேர் ரெண்டு அணியையுமே விட்டு விலகி வேறு அணியை, நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வட மாவட்டங்களில் திரளாக பெரும்பகுதி விஜய்ங்கிற புது ஃபேக்டருக்கு பின் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. நீங்க மதுரையில போட்ட மாநாட்டுக்கே லட்சக்கணக்கான நபர்கள் வந்து வட மாவட்டங்களிலிருந்து கார்களில் வந்திருக்கிறார்கள். அப்ப அது வந்து புதிய போர்ஸை நோக்கி அவர்களை தள்ளுகிறது. அதனால பாமகவின் அடிப்படை வாக்கு வங்கி விஜயின் பக்கம் கரைந்து போவதற்கான வாய்ப்பு கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த ஸ்பிளிட் என்பது இன்னும் கூடுதலா இன்னொரு அந்த விஜயினுடைய இதை பலப்படுத்துவதற்கு உதவுமே தவிர, அன்புமணி இன்னும் கூடுதலா இப்படி மோசமா நீங்க பலவீனப்பட்டதுக்கு பிறகு உங்களை அணியில் வைத்திருப்பதனால் Amitshah வுக்கு என்ன லாபம்? இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை இழுத்து கட்சியை சேர்த்து வைப்பது இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ நீங்க அந்த சண்டை போடுவதனாலேயே வலுவை இழந்து விடுகிற ஒரு கட்சியாக ஒரு அமைப்பாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
இதுல ஓகே, சட்ட ரீதியா யாருக்கு சொந்தங்கிறது இன்னொரு டிபேட், அது வந்து சட்ட வரம்பு சொல்லத்தான் புரியும்னு வச்சுக்கோமே. ஆனா இதுல இன்னொரு அரசியல்தனமான ஒரு கேள்வி என்னன்னா, உள்ளீடாக என்ன அரசு செயல்படுங்கிற ஒரு லாஜிக்கே நம்ம தொடர்ந்து அவர் அரசியல் பொலிட்டிக்கல் மூவை பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னா, தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார் அன்புமணி, பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதே போல ஒரு சாஃப்ட் கார்னரா ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணானாக்கா திமுக சமூக நீதி விஷயங்கள்லாம் வந்து ஸ்டாண்ட் இந்த பக்கம் எடுக்கிறாரு. அப்ப இது அப்பட்டமாக அதிமுகவில் எப்படி வந்து பாஜக நுழைந்து சுக்குநூறாக உடைக்கிறது என்று விமர்சனம் முன்வைக்கிறார்களோ, அதே பாணியில் இப்ப அன்புமணியை எடுத்துக்கொண்டு பாமக உடைக்கும் பணியில் பாஜக தீவிரமாக இயங்குறாங்கிற கேள்வி இயல்பாக வருது இல்லையா? இதற்கு அடிப்படை மூல காரணம் என்ன?
இல்ல, கண்டிப்பாக எந்த ஒரு கட்சியையும் இரண்டாக பிளந்தால் மட்டுமே தான் தாங்கள் வாழ முடியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நீங்க வேம்பயர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உடம்புக்குள்ள போய் அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சி அந்த அதுவாகவே மாறி விடுகிறது, மாற்றி விடுவது, தங்களுடைய ஆட்களாவே மாற்றி விடுவதுங்கிற அந்த பாணியைத்தான் இவர்கள் வந்து அதாவது பாஜக பின்பற்றுகிறது. அது வந்து சமீபத்துல கூட ப. சிதம்பரம் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது என்பது போல பாஜக புகுந்த நாடும் அங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் உருப்படாது அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சாரு.
அந்நிமிஷம் தான். ம் ம்
நீங்க அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இவர்கள் தமிழ்நாட்டுக்குள் நுழைவதற்கு பலவீனமான கண்ணி எதுவோ அதைத்தான் ஓட்ட போடுறாங்க. நீங்க ஒரு உடைப்புங்கிறது எந்த இடத்துல ஏற்படும்?
ம் ம்
பலவீனமான இடத்துல தான். ஒரு மிகப்பெரிய டேங்க் நிறைய தண்ணி இருந்தாலும் இல்ல ஒரு டேம் நிறைய தண்ணி இருந்தாலும் எந்த இடம் பலவீனமா இருக்கோ அங்கதான் உடைக்க முடியும் அந்த தண்ணியின் அழுத்தத்தால. அதே மாதிரி பாஜகங்கிற அந்த அழுத்தம் நிறைந்த சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா, அதிமுகங்கிற பலவீனமான கண்ணியை 5 துண்டுகளாக உடைத்து நொறுக்கி போட்டிருக்கிறது.
ம்
இன்னைக்கு பாமகவும் அவர்களுக்கு தேவை. அது சிறிய அளவு வாக்கு வங்கியாக இருந்தாலும் அதை விட்டு வைக்க போறதில்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதை உடைக்கிறார்கள். நீங்க உடைக்கவே வேண்டாம், எங்களுடைய கட்சியை அப்படியே சுவீகரிச்சுக்கங்க, நான் வந்து உங்களுக்கு முழு சரண்டர் ஆகிறேங்கிற இடத்துலதான் அன்புமணி நிற்கிறார். அப்படிலாம் கிடையாது, நம்ம கட்சிக்குன்னு ஒரு ரிலையபிலிட்டி இருக்குது, நம்ம மக்களுக்குன்னு நாம ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்க வேண்டும், அதற்காக போராட வேண்டும், அதனால வழக்குகள் வாங்கினாலும் பரவாயில்லை, பாஜகவோடு போராடுவோம்னு சொல்றாரு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். இப்ப இதே சினாரியோ தான் நீங்க அதிமுகவிலையும் பார்க்கணும். நீங்க அங்க வந்து கட்சி வழக்குகள் சண்டை இதெல்லாம் கிடையாது, இருந்தாலும் யார் தலைவர்ங்கிற அளவுலதான் அங்க சண்டை நடக்குது. பாஜகவோட வருவதற்கு நாங்க தயார் தான், ஆனால் தலைவராக என்னை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கிற அளவுலதான் அங்க முரண்பாடு இருக்கு.
ம்
ஆனா இங்க அப்படி இல்லை, பாஜகவே வேண்டாம். ஏன்னா பாஜகவோடு இருப்பதனால் கட்சியை தக்க வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, வெற்றி பெறுவதுங்கிறது பாமகவுக்கு தேவை. ராமதாஸுக்கு அது தெரியும். ஒரு தேர்தல் நீங்க மிஸ் பண்ணா கூட ரெண்டாவது தேர்தலில் வெற்றி கூட்டணிக்குள் நகர்ந்து விட வேண்டும். அப்ப அந்த சினாரியோ என்னங்கிறத மக்களின் பல்சை பிடித்து பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டதில் அவருக்கு இருக்கிற அரசியல் அனுபவத்தில் திமுக இன்டாக்டா இருக்குது, அது குறைவான சீட்டுகள் கொடுத்தாலும் பரவாயில்லை, அவை அனைத்தும் வெற்றியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய சீட்டுகள், அதனால அந்த பக்கம் போகலாம்ங்கிற ஒரு சாஃப்ட் ஒரு கார்னர் நீங்க அவருடைய பேச்சில் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு காரணம் அதுதான்.
ம் ம்
ஆனா அன்புமணியை பொறுத்தவரை அது இல்ல. அவருக்கு வழக்குகள் பற்றிய பிரச்சனை, அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் வந்து மெடிக்கல் காலேஜுக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்வதில் நடந்த குளறுபடி, அது போக பல்வேறு சொத்துக்கள் மிக முறைகேடாக வாங்கியது குறித்து பல குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்
இது எல்லாவற்றையும் பாஜக தட்டி தூக்கும், உடனடியாக அன்புமணி சிறை செல்ல வேண்டிய நேரிடும் அப்படிங்கிற நெருக்கடி இருக்குது. நீங்க வந்து கலைஞர் மாதிரி தன் மகளையே வந்து கனிமொழி அவர்களை சிறையில் வைத்த பிறகும் கூட தொடர்ந்து போராடுவதற்கான ஆற்றல் இருக்கு இல்லையா, அது வந்து அது ராமதாசுக்கு இருந்தாலும் கூட அன்புமணிக்கு அந்த அந்த கேப்பபிலிட்டி இல்லை. அவர் சொகுசாக வாழ்ந்து பழக்கப்பட்டவர். அதனால போராட்ட குணம் பாஜகவை அம்பலப்படுத்துவதில் இவர்கள் சிறை சென்று, இப்ப நீங்க அன்புமணி ஒருவேளை உள்ள போனாரா என்ன நடக்கும்னா, பாஜக எப்படி நம்மளை அழிக்கிறது பாருங்கள்னு சொல்லி அந்த வன்னிய மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. அதாவது உளப்பூர்வமா புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப இந்த கட்சிக்கு நாம் உழைக்க வேண்டும், நாம் இன்னும் நெருக்கமா இருக்கணும். அதாவது கேடு காலத்துல தானங்க உறவுகள் நெருங்கும்.
ஆமா.
அப்போ அந்த வாக்கு விகிதம் இன்னும் கூடும். அப்போ தான் உள்ள போறதுக்கு ஹேமந்த் சோரன் உள்ள போயிட்டு வந்தாரு, கவிதா அவர்களுக்கு நெருக்கடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனை இருந்துச்சு, எல்லாவற்றையும் அவர்கள் சந்திக்கிறார்கள் இல்லையா? ஆனால் அந்த அளவிற்கு ஒரு கேப்பபிலிட்டி உள்ள தலைவராக அல்லது எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைந்தவராக அன்புமணி இல்லை. அதனாலதான் கால்களை பிடித்து கெஞ்சினார் அப்படின்னு கடந்த முறை பாஜகவோட கூட்டணி குறித்து சொல்லும் போது ராமதாஸ் சொல்வதற்கு பொருள், அந்த கால்களை பிடித்து கெஞ்சுவது என்பது பாஜகவின் மிரட்டல் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதனால ராமதாஸை பொறுத்தவரையிலும் கட்சியை மீட்பதற்கான, அதுக்கு உயிர் கொடுப்பதற்கான ஒரு வேலை. அன்புமணியை பொறுத்தவரையிலும் தனது சொகுசு வாழ்க்கையிலிருந்து இறங்காமல் வாழ்ந்து கடந்து போய்விட வேண்டும். கட்சியோ அது சார்ந்த மக்களோ எக்கேடு கோட்டு கேட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற புள்ளியிலிருந்துதான் அன்புமணி செயல்படுகிறார்.
வந்து இப்ப என்னன்னா, இது பற்றி கவலை என்னன்னு அன்பு தரப்பு அறிவிச்சிட்டாங்க. அன்புமணி கிட்டத்தட்ட அறிவித்ததா ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, தொடர்ந்து நான் செயல்படுவோம், மக்களுக்காக செயல்படுற வார்த்தையிலும் பயன்படுத்திருக்காரு அன்புமணி. ஆனா அதே சமயத்துல இப்ப அவசர ஆலோசனை தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. இறுதியா என்ன சொல்ல வரீங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அதுதான் இப்ப அடுத்த கட்டமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு செல்வோம். லீகல் ப்ரொசீடிங்ஸ் போய்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இது மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா? நீங்க வெளியில நின்றுட்டு நிறுவனர் ஒருவர் உங்க மேல 2 முறை கடிதங்கள் அனுப்பியும் பதில் சொல்லலைங்கிற ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டு உங்களை தூக்கி வெளியில நிறுத்துறாரு. நீங்க அதை வந்து ஜஸ்ட் லைக் தட்னு வெளியில சொன்னாலும் உள்ள போய் இது ஒரு குடைச்சல் தான். நீங்க எப்படி வந்து இடி சில நேரங்கள்ல கேஸ போட்டுட்டு வந்து அத விசாரணையிலேயே இழுத்து கொண்டிருக்குமோ, அதே மாதிரி இப்போ நடக்கிற இந்த நெருக்கடி கூட ஒரு கேஸா போனுச்சுன்னா கொஞ்ச நாட்களுக்கு இழுத்து செல்ல வேண்டிய ஒரு மைலேஜ் கிடைக்கும். ஒன்று. இன்னொன்று, ராமதாஸ் தரப்புக்கு ஒரு ஈர்ப்பு கிடைக்கும். இப்ப ராமதாஸுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பெரிய அளவில் வந்து சேரல. கட்சியினுடைய மிக முக்கியமான நபர்கள்லாம் அங்கதான் இருக்கிறாங்க, அன்புமணி பக்கம்தான்.
ஆமா.
ஆனாலும் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? இப்ப நாளைக்கு ராமதாஸ் ஒரு நெருக்கடி கொடுத்து அவர் வந்து இந்த முரண்பாடு முற்றி போய் அவர் தனி அணி கட்டி தனியாக வேட்பாளர் நிறுத்தினாலும் மக்கள் ராமதாஸை கூடுதலாக நம்புவார்கள். ஏன்னா அவர் வலுப்போடுகிறார், நீங்கள் சொகுசாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. அப்படி அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி 2 பேருமே அடித்துக் கொள்வதால் புது போர்ஸான விஜய் பக்கமும் அவர்கள் தாவி செல்வதற்கான வாய்ப்பு, அப்படி ஒரு வாசலும் திறந்திருக்கிறது.
இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த கட்சிகளை பிளப்பதில் பாஜக அதுதான் அடிநாதமாக செயல்படுகிறது. அது அதிமுகவா இருந்தாலும் சரி, அது பாமகவாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் மூல காரணமாக அடிநாதமாக இருப்பது பாஜக தான். அதுதான் இந்த கட்சிகளை அலைக்கழிக்கிறது, அதன் நிம்மதியை கெடுக்கிறது. நீங்க வந்து GK மணி அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அருள் மற்றவர்கள் யாராக இருந்தாலும் பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு நிம்மதியா தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புவது, கண்ணீர் வடிப்பது, ஒவ்வொரு நாளும் ஒரு மனத்தாங்களோட இத்தனை காலம் இருந்த கட்சி இப்படி அல்லோலப்படுகிறதேங்கிற எண்ணத்தோடு வாழ்வதுங்கிறது எதை காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு சக்தி, இந்த நாட்டுக்கு அழிவு சக்தியாக இருக்கக்கூடிய பாஜக இத்தனை பேருடைய மனத்தாங்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மற்றபடி அவர்களுக்கு மற்ற பிரச்சனைகளுக்காக, சொத்து பாகத்துக்காக சண்டை நடந்தால் அது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் பாஜக நின்றுதான் இதை நடத்துகிறது அப்படிங்கிறதான் பிரச்சனையே.
ஒரு உட்கட்சி பிரச்சனையாக, தந்தை மகனுக்கான மோதலாக இதை பார்க்கப்படாமல், அதையும் தாண்டி ஒரு சொத்து சண்டையாக மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி பாஜக தான் அதிமுகவை அழிப்பது போல் இதையும் உள்ளீடாக நுழைந்து அழிக்கிறதுங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட பாமகவின் தொண்டர்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறேன். மன்னிச்சு.
நன்றி.